Brio TV யோட ஒரு Grand Launchக்கு வந்திருக்கீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க? எப்படி இருக்கு இந்த Launch Event?
இல்லை, Launch ரொம்ப கிராண்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
Okay
அதுவும் Chennai சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ட்ரேட் சென்டரில் வந்து Launch பண்ணுறது சூப்பர் விஷயம்.
ஓகே
எப்படி வந்து இங்கே வந்து இவ்வளோ க்ரௌடில் டிராஃபிக்கில் எப்படி வந்து இங்கே வந்து ரீச் ஆகணுமோ அது மாதிரி இவ்வளோ டிராஃபிக்கும் ஆடியன்ஸாக மாறணும்.
ஓகே
Brio TV க்கு அது கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் வந்து Metropeople Tamil.
அதான் அந்த Traffic T for T R P அதெல்லாம் வந்து சேரட்டும் அப்படின்னு விஷ்
okay
ஆமாம் ஆமாம்.
பண்ணிக்கிறோம்.
ஸோ அந்த மாதிரி விஷ் பண்ணுறோம்.
T for T S K-வும் இருக்கு. சார் சார் சொல்லுங்க.
ஸோ அடிஷ்னல் ஒரு சந்தோஷம் என்னென்னா, பாம் படத்தோட ப்ரொடியூசர் வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைய இன்வால்வ் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின் போது கூடுதல் சந்தோஷம்.
பயந்துட்டு பாம் படத்தோட ப்ரொடியூசர் TSK பயந்துட்டாரு.
இல்லை, பாம் படத்தோட ப்ரொடியூசர் சுகுமாரன் சார் வந்து TSK வந்து இருக்கிற அந்த கூட்டணியில் அவர் இருக்காருன்னு போது வெரி ஹாப்பி.
ஓகே, நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? ஸோ சேனல் Launchக்கு வந்திருக்கீங்க, ஒரு எப்படி இருக்கு, என்னவா இருக்கு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய முதல் அஹ், முயற்சி பாம்னு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி இப்போ வந்து Brio Tv, அந்த பேர்லேயே ஒரு பயங்கரமான ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கு.
Okay okay
daily NewsPaper start பண்ணியிருக்காங்க Metropeople. ஸோ எப்படி வந்து ஒரு பைனியரான சேனல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஒரு சன் விஜய் அந்த மாதிரி Brio TV யும் ஒரு டாப் ஆஃப் the டேபிளில் இருக்கணும்னு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
okay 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 okay
ஸ்பெஷல் வாழ்த்துக்கள் டு முதலாளி ஐயா அஹ், Sukumaran sir, Sudha ma'am and அவங்களோட kids and whole Gembrio and Brio T V team எல்லாருக்கும் என்னோட வாழ்த்து.
okay okay ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட இந்த மாதிரி கே கே கேட்டே ஆகணும் அப்படி ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு ஃபேவரெட்டுன்னு இருக்க வாய்ஸ் நிறைய பண்ணுவீங்க, நான் அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஃபேன், அதனாலேயே ஸோ Brio TV க்கு அது மூலயமா ஏதாவது விஷயம் சொன்னால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அதுக்கு தானே வந்திருக்கோம் உள்ள.
ஆமாம் சரி,
உள்ள வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கு,
ஓகே
ஆமா,
அது உள்ள கொடுக்கும் போது நல்லா இருக்கும்.
ஓகே.
அதனால இதெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தான் கண்ணா, மெயின் பிக்சர் உள்ளே இருக்கு. Brio TV ன்னு பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல்ல, மகிழ்ச்சி.